நண்பர்களே, இப்பொழுது கிடைத்த செய்தி ஒன்றை உடனடியாகவே நான் தருகின்றேன். இப்பொழுது நேரம் 2:18 லண்டனில் இரவு. இப்பொழுது அலி கொமைனி எங்கே இருக்கின்றார், ஷியா மத தலைவர் அலி கொமைனி எங்கே இருக்கின்றார் என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுந்து கொண்டிருக்கிறது. உலகளாவிய ரீதியில் ஊடகங்கள் எல்லாம் அந்த விடயத்தை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கின்றன. ஈரான் இஸ்ரேல் தாக்குதலை விடுத்து இப்பொழுது அலி கமைனி எங்கே ஒளிந்திருக்கிறார் அல்லது மறைந்திருக்கின்றார், எங்கே அண்டர் கிரவுண்டில் இருக்கின்றார் என்பது தொடர்பாகத்தான் ஊடகங்கள் கேள்வியை எழுப்பிக் கொண்டிருக்கின்றன. ஏனெனில் டொனால்ட் ட்ரம்ப் அலி கமைனி தொடர்பாக பேசியதன் பிறகு இந்த விடயங்கள் தற்பொழுது அதிகமாக அலசப்பட்டு வருகின்றன. உண்மையில் ஒரு தலைவர் அண்டர் கிரவுண்டில் தான் எல்லாரும் இருப்பார்கள். இப்ப நெதன்யாகுவும் அண்டர் கிரவுண்ட் தான் இருக்கின்றார். ஆகவே நெதன்யாகு எங்கே இருக்கின்றார் என்ற கேள்வி இல்லை, அலி கொமைனி எங்கே இருக்கின்றார் என்ற கேள்வியைத்தான் மேற்குலக ஊடகங்கள் திசை திருப்பி விட்டிருக்கின்றன. ஈரான் இஸ்ரேல் மோதலுக்கு மத்தியிலே ஈரானின் அதிஉச்ச தலைவர் அலி கமைனி தனது குடும்பத்தினருடன் தெஹ்ரானுக்கு அருகில் மறைந்திருப்பதாக ஒரு புதிய அறிக்கை வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தலைவர் எங்கே மறைந்திருக்கிறார் என்பது அமெரிக்காவுக்கு தெரியும் என்று எச்சரித்த நிலையில் அவரது பொறுமை குறைந்து வருகிறது என்றும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே டொனால்ட் ட்ரம்ப் சொல்றார், நிபந்தனை இல்லாம நீங்க சரணடையுங்கோ, அதற்கு பிறகு மற்ற விஷயங்களை நாங்கள் பார்த்து கொள்ளலாம் என்று டொனால்ட் ட்ரம்ப் இன்று போகின்ற போக்கில் மீடியாக்களிடம் சொல்லிவிட்டார். அது தொடர்பாகவே தற்பொழுது மிகப்பெரிய பேச்சு எழுந்திருக்கிறது. அந்த விடயங்களை நாம் தொடர்ச்சியாக பார்ப்போம். அவர் கொமைனி ஒரு எளிதான இலக்கு, அவர் எங்கு பாதுகாப்பாக இருக்கிறார் என்பது எங்களுக்கு தெரியும். நாங்கள் அவரை வெளியே எடுக்கப் போவதில்லை, கொல்லப் போவதில்லை. குறைந்தபட்சம் இப்போதைக்கு பொதுமக்கள் அல்லது அமெரிக்க வீரர்கள் மீது ஏவுகணைகள் வீசப்படுவதை நாங்கள் விரும்பவில்லை. இந்த விஷயத்தில் உங்கள் கவனத்திற்கு நன்றி. ஜனாதிபதி ட்ரூத் சோசியல் தளத்திலே இந்த விஷயங்களை பதிவிட்டார். அதற்கு பிறகு இப்பொழுது சொல்கின்றார், அலி கமைனி எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் சரணடைய வேண்டும் என்று அவர் இப்பொழுது குறிப்பிடுகின்றார். ஈரான் இன்டர்நேஷனல் நியூஸ் சொல்கின்றது, தெஹ்ரானின் வடகிழக்கில் அமைந்துள்ள லாபிசானில் உள்ள ஒரு நிலத்தடி பதுங்கு குழிக்குள் கமைனி இடம்பெயர்ந்துள்ளதாக இரண்டு ஆதாரங்களை மேற்கோள் காட்டி செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஷியா தலைவரின் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அவரோடு இருப்பதாக அறிக்கை மேலும் சொல்கிறது. ஷியா தலைவர் அலி கமைனியின் இரண்டு மகன்களில் ஒருவர் சமீபத்தில் ஒரு தங்குமிடத்திற்கு மாற்றப்பட்டதை இந்த ஊடக நிறுவனம் ஆதாரங்களை மேற்கோள் காட்டி குறிப்பிட்டிருக்கிறது.
இதற்கிடையில் செவ்வாய்க்கிழமை அன்று இஸ்ரேல் ஒரு உயர்மட்ட ஈரானிய ஜெனரலை கொன்றதாக தெரிவித்திருக்கிறது. ஈரானில் மிக மூத்த இராணுவ தளபதி என்று இஸ்ரேல் வர்ணித்த ஜெனரல் அலி ஷாத்மானியின் கொலை குறித்து ஈரான் எந்த கருத்தும் இதுவரை தெரிவிக்கவில்லை. துணை ராணுவ புரட்சிகர காவல் படையின் கட்டிடம் அல் அன்பியா மத்திய தலைமையகத்தின் தலைவராக தலைமை தளபதி போன்ற பதவிக்கு ஷாத்மானி கடந்த வாரம்தான் நியமிக்கப்பட்டார். அவருக்கு முன்னோடியான ஜெனரல் கோலம் அலி ரஷீத் இஸ்ரேலிய தாக்குதலில் ஏற்கனவே கொல்லப்பட்டார். மஹமூத் அகமது நஜாத் எங்கே என்ற கேள்வியும் எழுகிறது. இஸ்ரேல் குண்டுவெடிப்புக்கு மத்தியில் முன்னாள் ஈரான் ஜனாதிபதி குறித்த அறிக்கைகள் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. எங்கே அவர் என்ற கேள்வியும் தற்பொழுது எழுகிறது. டெல் அவிவ் உள்ளூர் அதிகாரிகளின் கூற்றுப்படி குறைந்தது 224 பேரை கொன்றிருக்கிறது இஸ்ரேல் ஈரானில். தெஹ்ரான் இஸ்ரேல் மீது 400 ஏவுகணைகளை மற்றும் நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை ஏவி பதிலடி கொடுத்திருக்கிறது. இதுவரை இஸ்ரேலில் 24 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வாஷிங்டனில் தனது தேசிய பாதுகாப்பு குழுவை ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சந்தித்து மத்திய கிழக்கு மோதல் அதிகரித்து வருவது குறித்து விவாதித்திருக்கின்றார். ஜனாதிபதி முன்னதாக ஈரானின் மத தலைவர் நிபந்தனையற்ற சரணடைதலை செய்ய வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்தார். சரி, இதற்கிடையில் ஈரானிய மறைந்த ஷாவின் மகன் ஒரு விஷயத்தை இப்பொழுது காட்டமாக சொல்லியிருக்கிறார். கொமைனி ஒரு பயந்த எலியை போல ஒளிந்து கொண்டிருக்கிறார். இஸ்ரேல் போரின் மத்தியில் இஸ்லாமிய குடியரசின் வீழ்ச்சி குறித்து ஈரானிய மறைந்த ஷாவின் மகன் எச்சரிக்கிறார். ஷாவை பற்றி இந்த ஈரான் தொடர்பான செய்திகளை பார்க்கிறவர்களுக்கு, அதை தொடர்பவர்களுக்கு ஷாவை பற்றி தெரியும். ஈரான் ஷாவின் ஆட்சி 1979ஆம் ஆண்டு வீழ்ச்சி அடைந்தது. ஈரானில் நடந்த இஸ்லாமிய புரட்சியை தொடர்ந்து ஈரானுடைய ஷாவினுடைய ஆட்சி வீழ்ச்சி அடைந்தது. இந்த புரட்சி மூலம் ஷா ஆட்சி அகற்றப்பட்டு இஸ்லாமிய குடியரசு நிறுவப்பட்டது 1979இல். இந்த வீழ்ச்சிக்கு பல காரணிகள் இருந்தன. ஷாவின் சர்வாதிகார ஆட்சி, அமெரிக்க ஆதரவு, ஊழல், பொருளாதார நெருக்கடி, சமூக மற்றும் அரசியல் சீர்திருத்தங்கள் இல்லாதது போன்றவை முக்கிய காரணிகளாக இருந்தன. மேலும் ஷாவுக்கு எதிரான மக்களின் அதிருப்தி அதிகரித்தது. இஸ்லாமிய தலைவர்களின் செல்வாக்கு உயர்ந்தது மற்றும் புரட்சிகர சக்திகள் ஒன்று திரண்டதும் இந்த வீழ்ச்சிக்கு வழிவகுத்தது. இந்த புரட்சி ஈரானின் வரலாற்றில் ஒரு முக்கிய திருப்புமுனையாக அமைந்தது. இது ஷா ஆட்சியின் முடிவையும் இஸ்லாமிய குடியரசு நிறுவப்பட்டதையும் குறித்தது. மேலும் இது பிராந்திய அரசியலிலும் உலக அரசியலிலும் பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தியது. அந்த ஷாவினுடைய மகன் ஷா தகப்பனை போலத்தான் அவரும் அதே ஷேப்பில் தான் இருக்கிறார், அதே வடிவத்தில் இருக்கின்றார், அதே மாதிரி தான் இருக்கின்றார். நான் இரண்டு புகைப்படங்களையும் உங்களுக்கு போட்டு காண்பிக்கின்றேன். இஸ்ரேலுடனான அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் இஸ்லாமிய குடியரசின் வீழ்ச்சிக்கு பிறகு ஈரான் குழப்பத்தை எதிர்கொள்ளாது என்று நாடு கடத்தப்பட்ட இளவரசர் ரேசா பஹ்லவி ஈரானியர்களுக்கு உறுதியளித்தார். இவர் ஷாவின் மகன், இன்னும் தன்னை இளவரசர் என்றே குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். ஈரானின் மறைந்த ஷாவின் மகன் ரேசா பஹ்லவி தெஹ்ரானில் ஆட்சி மாற்றத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். இப்பொழுது அமெரிக்கா அவரைத்தான் கொண்டு வந்து இருத்த போகிறது என்று தற்பொழுது அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுகிறார்கள். இஸ்லாமிய குடியரசு வீழ்ச்சியை நெருங்கி வருவதாகவும் ஈரானியர்கள் ஈரானை மீண்டும் கைப்பற்ற வேண்டிய நேரம் இது என்றும் அவர் கூறியிருக்கிறார். இஸ்ரேல் உடனான அதிகரித்த பதட்டங்களுக்கு மத்தியில் அவர் ஆயத்துல்லா அலி கமைனியை கடுமையாக விமர்சித்தார். அவர் நிலத்தடியில் ஒளிந்து கொண்டதாகவும் நாட்டின் கட்டுப்பாட்டை இழந்து விட்டதாகவும் அவர் தெரிவித்தார். இஸ்லாமிய குடியரசு முடிவுக்கு வந்துவிட்டது, அது சரிந்து கொண்டிருக்கிறது, அதனுடைய காலம் முடிந்துவிட்டது, எதிர்காலம் பிரகாசமாக இருக்கிறது, ஒன்றாக நாம் வரலாற்றின் பக்கத்தை திருப்புவோம். ஓம், அமெரிக்காவின் பக்கம் நீங்கள் சார்ந்து இருந்து அங்குள்ள எண்ணெய் வளங்களையும் கனிம வளங்களையும் நீங்கள் அமெரிக்கா தோண்டி கொண்டு போக நீங்கள் கொடுத்து கொண்டே இருப்பீர்கள், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்பொழுது எழுந்து நிற்க வேண்டிய நேரம் இது என்று அவர் குறிப்பிடுகிறார். ஈரானை மீட்டெடுக்க வேண்டிய நேரம் இது, விரைவில் நான் உங்களுடன் இருப்பேன் என்று அவர் எக்ஸ் தளத்திலே பதிவொன்றில் தெரிவித்திருக்கிறார். ஆட்சியின் வீழ்ச்சியையும் கொமைனியின் காணாமல் போனதாக கூறப்படுவதையும் எடுத்துக்காட்டும் ஒரு வீடியோவையும் அவர் பகிர்ந்து கொண்டார். அந்த வீடியோவில் ஈரானில் போரை தடுப்பதற்கான தனது கடந்த கால முயற்சிகளை பற்றி பஹ்லவி பிரதிபலித்தார். இஸ்லாமிய குடியரசின் முடிவு ஈரானிய தேசத்திற்கு எதிரான 46 ஆண்டு கால போரின் முடிவு என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். சரி, ஷியா ஈரானின் உச்ச மத தலைவராக அலி கமைனி கிட்டத்தட்ட 4 தசாப்தங்களாக வளைகுடா முழுவதிலும் உள்ள சுன்னி நாடுகளுக்கு போட்டியாக ஒரு பிராந்திய சக்தியை கட்டியெழுப்பினார். மேலும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு எதிராக சமரசமற்ற விரோத போக்கை கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் உள்நாட்டில் மீண்டும் மீண்டும் அமைதியின்மையை அவர் நசுக்கினார். இஸ்லாமிய குடியரசின் மறைந்த நிறுவனர் கவர்ச்சிகரமான ஆயத்துல்லா ரூஹுல்லா கொமைனியின் வாரிசாக இவர் கமைனி வந்த பொழுது பலர் அவருக்கு எதிராக மாறினார்கள், எதிர்த்தார்கள். ஈரானின் ஒரு கேள்விக்குறியாக அவர் இருந்தார். ஆனால் முடிவெடுப்பவராக மாற தனது பிடியை படிப்படியாக இறுக்கினார். அதன் பின்னர் தனது வழிகாட்டியான கொமைனியின், ஆயத்துல்லா கொமைனியின் நிழலில் வாழ்ந்து வருகிறார். தனது மத அதிகாரத்தை திணிக்க போராடி அதற்கு பதிலாக தனது அதிகாரத்தை நீடிக்க ஒரு வலிமையான பாதுகாப்பு இயந்திரத்தை உருவாக்கினார். உச்ச தலைவர் பதவியில் சவால் செய்ய முடியாத அவர் அடுத்தடுத்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதிகளை ஆதிக்கம் செலுத்தி வருகிறார். மேலும் சுற்றியுள்ள பிராந்தியத்தை பதட்டப்படுத்திய அணு தொழில்நுட்பத்தை கமைனி ஊக்குவித்தார். அக்டோபர் 7, 2023 அன்று தெஹ்ரான் ஆதரவு பெற்ற ஹமாஸ் இஸ்ரேலை தாக்கியிருந்தது. இஸ்ரேல் ஈரானின் பிரதிநிதிகளை காசாவில் ஹமாஸ் முதல் லெபனானில் ஹிஸ்புல்லா, யெமனில் ஹூத்திகள் மற்றும் ஈராக்கில் போராளிகள் வரை தாக்கியதால் கொமைனியின் பிராந்திய செல்வாக்கு பலவீனமடைந்து வருவதாக அரசியல் அவதானிகள் சொல்கின்றார்கள். ஈரானின் நெருங்கிய கூட்டாளியான சிரியாவின் சர்வாதிகார ஜனாதிபதி பஷார் அல் அசாத் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். 86 வயதான கமைனி 1989 முதல் ஆட்சி செய்து வருகிறார். மேலும் அரசாங்கத்தின் அனைத்து கிளைகள், இராணுவம் மற்றும் நீதித்துறை மீதும் இறுதி அதிகாரத்தை அவர்தான் வைத்திருக்கிறார். தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகள் அன்றாட விவகாரங்களை நிர்வகிக்கும் அதே வேளையில் எந்த ஒரு முக்கிய கொள்கையும், குறிப்பாக அமெரிக்கா சம்பந்தப்பட்டது, எந்த வெளிநாட்டு கொள்கையும் அவரது வெளிப்படையான ஒப்புதல் இல்லாமல் நடைபெற மாட்டாது. அவரது தலைமைத்துவ பாணி சித்தாந்த கடினத்தன்மையை மூலோபாய நடைமுறை வாதத்துடன் கலந்திருக்கவில்லை. மேற்கு நாடுகளின் மீது, குறிப்பாக அமெரிக்கா மீது ஆட்சி மாற்றத்தை நாடுவதாக அவர் குற்றம் சாட்டும் அமெரிக்காவின் மீது அவர் ஆழ்ந்த சந்தேகம் கொண்டிருக்கிறார். இருப்பினும் இஸ்லாமிய குடியரசின் உயிர் வாழ்வு ஆபத்தில் இருக்கும் பொழுது அவர் கொஞ்சம் வளைந்து கொடுக்கும் விருப்பத்தை ஏற்கனவே காட்டினார். 2013ஆம் ஆண்டில் கொமைனி முதன் முதலில் குறிப்பிடத்தக்க ஒரு நெகிழ்வு தன்மை என்ற விஷயத்தை முன்வைத்தார். தந்திரோபாய சமரசங்களை தனது இலக்குகளை முன்னேற்ற அனுமதிக்கிறது என்று அவர் நினைத்தார். இது 1988ஆம் ஆண்டில் ஈராக்குடனான 8 ஆண்டு கால போருக்கு பிறகு போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்ள கொமைனியின் தேர்வை மிக முக்கியமாக இந்த விடயம் பிரதிபலிக்கிறது. 6 உலக வல்லரசுகளுடனான ஈரானின் 2015 அணுசக்தி ஒப்பந்தத்தை கொமைனி பாதுகாப்பாக ஆதரித்திருந்தார். இந்த பொருளாதார தடைகளுக்கு நிவாரணம் அவசியம் என்று அவர் கணக்கிட்டதால் அவரால் தன்னுடைய பிடியை இறுக்க முடிந்தது. புதிய அணுசக்தி ஒப்பந்தத்தை பற்றி விவாதிக்க கொமைனிக்கு கடிதம் அனுப்பியதாக ட்ரம்ப் வெளிப்படுத்திய போதும், தெஹ்ரானின் அணுசக்தி அபிலாஷைகளை தடுக்க ராஜதந்திரம் தோல்வியுற்றால் இராணுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்த போதும் கொமைனி அதே சங்கடத்தை எதிர்கொண்டார். ஈரானில் ஒரு சிக்கலான மதகுரு என்றும் அவர் அறியப்படுகின்றார். எதிர்ப்புகளை அடக்குவதற்காக அவர் தனது அதிநவீன பாதுகாப்பு அமைப்பான கடும்போக்கு இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை IRGC மற்றும் லட்சக்கணக்கான தன்னார்வர்களின் துணை இராணுவ மதப்படையான பாசிஜ் ஆகியவற்றை மீண்டும் மீண்டும் நாடினார். அவரது அதிகாரம் பல்லாயிரக்கணக்கான பில்லியன் டாலர்கள் மதிப்புள்ள சேதாத் எனப்படும் போராஸ்டேட்டல் நிதி பேரரசுக்கு கடன்பட்டிருக்கிறது. இது கொமைனியின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிறது மற்றும் அவரது ஆட்சியின் பொழுது இது மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறது. ஈராக், லெபனான் மற்றும் யெமனில் ஷியா போராளிகளை அதிகாரம் செய்வதற்கும் சிரியாவில் அசாத்தை ஆதரிப்பதற்கும் பல தசாப்தங்களாக காவலர்களுக்காக பில்லியன் கணக்கான டாலர்கள் அங்கு முதலீடு செய்யப்பட்டுள்ளன. வாக்கு மோசடி குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் மஹமூத் அஹமது நிஜாத் 2009 மீண்டும் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் வெடித்த போராட்டங்களை நசுக்கியவர்கள் அவர்கள்தான். கொமைனி அவரை ஆதரித்தார். பின்னர் கட்டுக்கடங்காத அகமது நிஜாத்தின் லட்சியத்தால் அவதிப்பட்டார், கஷ்டப்பட்டார்.
2022 இளம் ஈரானிய குர்திஸ் பெண் மஹ்சா அமினியின் மரணத்தால் கோபமடைந்த போராட்டக்காரர்களை கைது செய்தல், சிறையில் அடைத்தல் அல்லது சில சமயங்களில் மரண தண்டனை விதிப்பதில் கொமைனி மிகவும் இரக்கமற்றவராக இருந்தார் என்று அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ஆயத்துல்லா கொமைனி எளிதான இலக்கு, நாங்கள் அவரின் இருப்பிடத்தை கண்டுபிடித்து விட்டோம் என்று தெரிவிக்கிறார். மேலும் அமெரிக்காவின் பொறுமை குறைந்து வருகிறது என்றும் அவர் குறிப்பிடுகிறார். ஈரானின் உச்ச தலைவர் அலி கமைனி இஸ்ரேலுடனான தற்போதைய மோதல் குறித்து எக்ஸ் தளத்தில் ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இப்போதைக்கு ஈரானிய தலைவரை கொல்லும் எண்ணம் இல்லை என்று கூறியதைத் தொடர்ந்து இந்த செய்தி வந்திருக்கிறது. குரானின் ஒரு வசனத்தை மேற்கோள் காட்டி அலி கமைனி இவ்வாறு எழுதினார். அல்லாவின் உதவி மற்றும் உடனடி வெற்றி என்ற குரானின் ஆயத்தை எழுதினார். இஸ்லாமிய குடியரசு ரப்புல் ஆலமீனின் விருப்பத்தால் சியோனிஸ் ஆட்சியை வெல்லும் என்றும் அவர் குறிப்பிட்டார். எவ்வாறாவது தற்பொழுது அலி கமைனியை அகற்ற வேண்டும் என்று அமெரிக்காவும் இஸ்ரேலும் முயற்சி செய்து வருகிறது. காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடைபெறுகிறது என்று. மேலும் பல முக்கியமான செய்திகள் இப்பொழுது உடனுக்குடன் வந்த வண்ணம் இருக்கின்றன. மேலும் முக்கியமான செய்திகள் வரும்பொழுது நான் உங்களுக்கு அதனை தருகின்றேன். நன்றி நேயர்களே.